ஹலாலான உணவு ஆனால் sirizalawu haraam கலந்துள்ளது. உதாரணமாக sirizalawu வைன். இந்நிலை இந்நிலைமை வெஸ்டில் காணப்படுகின்றது. இதன் போது யாது செய்வது? கொஞ்சம் haraam கலந்தாலும் அதிலிருந்து முழுக்க தவிர்ந்து கொள்றது நல்ல உணவுப் பொருளாக இருப்பதனால அத்தியாவசிய தேவைன்றா சொல்ல இல்லாதானே. அதாவது அதை விட்டுட்டு வேற சாப்பாடுகள் சாப்பிடலாம் என்ற நிலைமை இருக்கும்போது கொஞ்சம் வைன் கலந்துள்ள ஒரு உணவு இருக்குது, ஆனால் அதை விட்டுட்டு இன்னொரு சாப்பாடும் சாப்பிட்றதுக்கு ஏழும் அந்த நிலைமையும் இருக்குது. அப்போ இந்த கொஞ்சம் வைன் கலந்த உணவை சாப்பிட்றது விட்டுறது தான் விடத்தான் வேணும். ஆனால் இப்படி இருந்தால் உதாரணமாக ஒரு மருந்து இருக்குது, அதில் கொஞ்சம் ஹராமான ஒன்று கலந்துருக்கு, வேற மருந்து ஒன்றும் இல்லை, அதுக்கு பகரமாக ஒரு மருந்து ஒன்றும் இல்லை, அத்தியாவசியமாகவும் அந்த மருந்து இருக்குது, தவிர்க்க முடியாமல் இருக்குது. இந்த நேரத்தில் அந்த மருந்தை அந்த தவிர்க்க முடியாத நிலைமையை பொறுத்து அவர் குடிக்கலாம். ஆனால் இந்த நீங்கள் சொல்ற மாதிரி இந்த உணவுப் பொருளாக இருந்தால் அதுக்கு பகரமாக இன்னும் அந்த அந்த உணவுப் பொருள் அல்லாமல் வேற ஒரு உணவுப் பொருள் ஒன்றை சாப்பிட்றதுக்கு சந்தர்ப்பம் இருக்கு. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் வைன் கலந்துள்ளது என்றதுக்காக அந்த உணவை சாப்பிட்றது நல்லதில்லை. அப்போ அதனால் அதை தவிர்த்து கொண்டு வைனே இல்லாத உணவை சாப்பிட்றத அல்லது haraam கலக்காத உணவை சாப்பிட்றது.